இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தல் முதற்கட்டம் ஏப்ரல் 19, இரண்டாம் கட்டம் ஏப்ரல் 26இல் நடந்து முடிந்துள்ளது. இதில் போட்டியிட்ட 2823 வேட்பாளர்களில் 235 பேர் மட்டும்தான் பெண்கள். பல கட்சிகள் பெண் வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் தரவில்லை. முதற்கட்ட தேர்தலில் 135 பேரும், இரண்டாம் கட்ட தேர்தலில் 100 பேரும் போட்டியிட்டனர். முதற்கட்ட தேர்தலில் போட்டியிட்ட 135 பெண்களில் அதிகபட்சமாக தமிழகத்தில் 76 பெண்கள் வேட்பாளர்கள் களம் கண்டனர். இருப்பினும் தமிழகத்தில் போட்டியிட்ட 950 வேட்பாளர்களில் இது வெறும் 8% தான். அதேபோல் இரண்டாம் கட்ட லோக்சபா தேர்தலில் 100 பெண் வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். அதிகபட்சமாக கேரளாவில் 24 பெண் வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர். இரண்டு கட்ட தேர்தலில் அதிக பெண் வேட்பாளர்களை களமிறக்கிய கட்சியாக பாஜக உள்ளது. பாஜக சார்பில் 69 பெண்கள் போட்டியிட்டனர். அடுத்த இடத்தில் உள்ள காங்கிரஸ் சார்பில் 44 பெண்கள் போட்டியிட்டனர்.